எல்லாருக்கும் பெருமாளை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். உடம்பு உடல் ரெண்டுமே ஒன்று தான். இந்த உடம்பு உடல் இருந்தால் தான் நம்மளை எல்லாம் மதிக்க மதிப்பாக நல்லபடியாக இருந்தால் தான். சொந்தம் என்ன, பந்தம் என்ன, மனைவி என்ன, மக்கள் என்ன, இந்த உடம்பை நம்ம எப்படி பாதுகாக்கணும்? எப்படி ஆஃபீஸில் எப்படி ரிசப்ஷன் எப்படியோ, ரிசப்ஷன் எப்படி எல்லாம் வரவங்களை வாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு என்ன வேணும் எது வேணும் யார் என்ன டீட்டெயில் எம்டிகிட்ட ஷேர் பண்ணிட்டு சொல்கிறதுக்கு, அதை மாதிரி நம்ம உள்ளே இருக்க ஆத்மா பரமாத்மா தான். அந்த பரமாத்மா நினைக்கணும். இந்த உடம்பை நம்ம எப்படி பாதுகாக்கணும், எப்படி வச்சுக்கணும், என்னெல்லாம் தேவை, எப்பெல்லாம் தேவை, எப்படிலாம் தேவைன்றதை புரிஞ்சுட்டு. சில பேர் உப்புமா பிடிக்கும், சில பேர் சப்பாத்தி பிடிக்கும், சில பேர் பூரி பிடிக்கும், சில பேர் சாதம் பிடிக்கும். அது அவளுடைய உடம்புக்கு அது ஒத்து போயிடுது. அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்டு பழகி வளர்ந்து நம்ம உடம்பை பாதுகாக்கணுமே தவிர அது அளவோட நேரத்தோட எதை எதை எப்பப்போ எப்படி எப்படி சாப்பிடணும் அப்படின்ட்டு. உடல் தான் எங்கள் பெரிய சொத்து. நீ சேர்த்து வைக்கிற சொத்தெல்லாம் அனுபவிக்கணும். இந்த உடம்பு நல்லா இருந்தால் தான் முடியும். இந்த உடம்பு சரியில்லைன்னா அந்த சொத்து எடுத்து என்ன பிரயோஜனம்? நீ சேர்த்து வச்ச சொத்தை எவனும் அடிச்சு போடுவான் நாளைக்கு. அதுக்கு சாப்பிட்ட விட்டு, தூக்கத்தை விட்டு, உன்னுடைய சுய கௌரவத்தை சில நேரங்கள் விட்டு, பணம் சம்பாதிக்கிறதே குறி குறின்னு உடம்பை ஆட்டி படைச்சி பண்ணி கடைசியில் அதை அனுபவிக்க முடியாமல் போயிட்டோன்னா உடலை பேணி காக்க வேண்டும். உடல் ஒரு இன்றியமையாத பெரும் சொத்து. நீ நடக்கிறதுக்கு வர்றதுக்கு போகிறதுக்கு உடல் சீராக இருந்து அதுக்குண்டான இதை அந்த நேரத்தில் கொடுத்துன்னு வந்து இருந்து கொடுத்தோனாலே உடம்பு உடம்பாக இருக்கும். எதிராக பெரிய சொத்துனா உடம்பு, எதிராக அவனுக்கு கூட வரப்போகுதுன்னா அவனோட உடம்பு. ஆத்மா போனதுக்கப்புறம் கீழே வந்துடுது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது மட்டும் அந்த ஆத்மா உட்கார்றதுக்கு உடம்பு தேவையாச்சு. எப்படி ஒரு கிளி உட்கார்றதுக்கு கூண்டு தேவையோ, இந்த கிளி இருக்க மட்டும்தான் கூண்டுக்கு மரியாதை. அது மாதிரி இந்த ஆத்மா என்று சொல்லக்கூடிய கிளி இருக்க மட்டும்தான் இந்த கூண்டு என்று சொல்லக்கூடிய உடம்புக்கு மரியாதை. அந்த உடம்பை எப்படி சரியாக வச்சுக்கணும், அது என்னென்ன தேவை, உணவுலேருந்து உறக்கத்துலேருந்து சந்தோஷத்துலேருந்து. சில பேர் சிரிக்கவே மாட்டாங்க, உம்முன்னு இருப்பாங்க. மன அழுத்தமாக மனக்கழிதனால வியாதிகள் தான் பெருக்கிறது. அது டாக்டர்கிட்ட மருந்தாக சாப்பிட வேண்டியது. சேர்த்து வச்ச சொத்துலாம் மருந்துக்காக போயின்னு இருக்கும். அது ஆரோக்கியமான உணவு.
அதை சாப்பிட்டு அது மூலம் உடம்பை பாதுகாத்துட்டு இருக்க வரைக்கும் நமக்கும் தொந்தரவு இல்லாமல் எதிராளியும் தொந்தரவு கொடுக்காம வாழ்ந்துட்டு போகணும். உடல் ஒரு ஒரு முக்கியமான முக்கியத்தில் முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்த பூ உலகத்தில். இந்த உடம்பு இருந்தால் தான் போகணும் வரணும், சொந்தம் பந்தம் அன்பு பாசம் எல்லாமே. உடம்பு படுத்து போச்சு நாலு நாள் மூணு நாள் பத்து நாள் ஒரு மாதம் சரி அப்புறம் சரி சரி இரு இரு அப்புறம் வரேன் அவ்வளோதான், மரியாதை போச்சு. ஏன்னா உன் உடம்பு ஒரு நாளே தூக்க முடியும், உடம்பை எடுத்து நீ ஒரு நாள் நடக்க முடியலையே, சாப்பிட முடியலையே. சாப்பிடணும்னு நினச்சா கூட அதுக்கு நேரத்தோட காலத்தோட சீரான உணவு, இயற்கை உணவு. அந்த நேரத்தில் பெரியவாள்லாம் காமிச்ச உணவு என்றைக்குமே இன்றைக்கி நம்மளுக்கு உபத்திரத்தை பிரச்சனை ஏற்படுத்தாது. இப்போ நாகரிக உலகத்தில் நம்ம நினச்சது என்னென்ன விஷயத்தை வேண்டியதை என்னென்னோ சாப்பிட்றோம். அது எந்த இதில் பண்ணுறான், எப்படி பண்ணுறான், எப்படி உருவாகுது, எப்போ போய் இது நாக்குக்கு டேஸ்ட்டாக வருதோ அதெல்லாம் ஆபத்து தான். உடம்பு சரியில்லைன்னா மருந்து சாப்பிடணும் வந்து டாக்டர் என்ன அதில் சீனி தேன் இனிப்பாக கலந்தா கொடுக்குற இல்லையே. எதை சாப்பிட்டா எப்படி நிவர்த்தி கிடைக்கி எப்படி இருக்க முடியுன்றதுக்காக மருந்து கொடுக்குற கசப்பந்தான் சாப்பிட்டு தான் ஆகணும். இன்னும் உடம்பு நல்லா நடக்கணுமே. அதனால் உடலை பேணி காப்போம். உடல் தான் நம்மளுக்கு சொத்து. இருக்கும் வரை நம்ம கை கால் நம்மளே அசைந்து நம்மளுக்கு உண்டா நம்மளே செஞ்சுட்டு இறைவன் திருடிய திருவடியை அடைய வேண்டும். அதற்கு நேரத்தில் தூக்கம், நேரத்தில் சாப்பாடு, தேவையான சாப்பாடு, தேவைக்கேற்ற சாப்பாடு, இதுதான் இப்படி தான் அவ்வளோதான் சாப்பிடணுன்றதை உணர்ந்து செயலாற்றி கொண்டு நமக்கு நாமே பாரம் இல்லாமல், நாம் இந்த பூமிக்கு பாரம் இல்லாமல் வாழ்வாங்க வாழ்ந்து வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு அல்மேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். எம்பெருமான ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.